tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் தேர் திருவிழா 2025 எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தின் தேர் திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாக இருந்து வருகிறது. வீராம்பட்டினம் பிரசித்தி பெற்ற செங்கழுநீர் அம்மன் கோவிலில் தேர் திருவிழா கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலை 6 மணிக்கு கணபதி பூஜையுடன் தொடங்கியது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி காலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்று தற்போது இந்த திருவிழா ஒவ்வொரு நாளும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் வைபவம் நடந்து வருகிறது. ஆகஸ்ட் 8ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை பல்வேறு வாகனங்களில் அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகின்றது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி காலை 8 மணிக்கு தேரோட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒருமுறை வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் தேர் திருவிழா நடைபெறும் நாள் 15/8/2025 ஆடி 30 வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு தேரோட்ட நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.